கரூரில் தவெக பரப்புரையின் போது உயிரிழந்த 39 பேரின் குடும்பத்தினருக்கு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை நேரலையிலிருந்து நமது செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், வணக்கம். தற்பொழுது கரூரில் இந்த துயர சம்பவம் நடந்ததை தொடர்ந்து நள்ளிரவு முதலே முதலமைச்சர், அமைச்சர்கள், பல்வேறு கட்சி தலைவர்கள் நேரில் சென்று சிகிச்சை பெறுவோரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். அதேபோல இறந்தவர்களின் குடும்பத்திற்கும் ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். சிகிச்சை குறித்தும் கேட்டறிந்து வருகின்றனர். இந்த சூழலில் தற்பொழுது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் கரூருக்கு விரைந்திருக்கிறார். அவர் சிகிச்சை பெறுவோரையும் சந்தித்து இருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன? அங்குள்ள கள சூழல் என்ன?
வணக்கம் சலோமி. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay நேற்றைய தினம் கரூரில் பரப்புரையை மேற்கொண்டிருந்தார். அவருடைய பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி தற்போது வரை 39 நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் பலர் அரசு மருத்துவமனை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அரசு மருத்துவமனையை பொறுத்தவரை இங்கு 52 பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் இதில் 2 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தனியார் மருத்துவமனைகளில் 30 பேர் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இங்கு சிகிச்சையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 300க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் இங்கு வரவழைக்கப்பட்டு தீவிர சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே இதுவரை 39 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் மேற்கொண்டு இந்த உயிர் பலி எண்ணிக்கை என்பது அதிகரிக்க கூடாது என்கிற நோக்கில் அவர்களுக்கு உயர்தர சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருவதாக மருத்துவ குழுவினர் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று இரவே இங்கு அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்து இங்கு சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களையும் அவர் பார்வையிட்டு அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்திருந்தார். அதே போல இங்கு கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நபர்களினுடைய உடல்களுக்கு அவர் மலர் வைத்து அவர்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்திவிட்டு அவர்களுடைய உறவினர்களுக்கு அவர் ஆறுதலும் தெரிவித்தார். அதே போல இங்கு காயமடைந்திருக்க சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களுக்கு தேவையான முழு சிகிச்சையும் அளிக்கப்பட்டு அவர்கள் வீடு திரும்புவதற்கான நடவடிக்கைகளும் உரிய அனைத்து துறை அதிகாரிகளும் மேற்கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதே போல தொடர்ச்சியாக இந்த பகுதிக்கு ஏராளமான பொதுமக்கள் மற்றும் கட்சி தலைவர்கள் பலர் வருகை தந்த வண்ணம் இருந்ததன் காரணமாக ஏராளமான போலீசாரும் இங்கு மருத்துவமனை வளாகம் முழுவதுமாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். கரூர் மாவட்ட காவல்துறையினர் மட்டுமல்லாது சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய காவல்துறையினரும் இன்றைய தினம் அந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட வண்ணம் இருக்கிறார்கள். இன்று அதிகாலை முதலே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தற்போது இங்கு மருத்துவமனைக்கு நேரில் வருகை தந்து இங்கு இறந்தவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி உறவினர்களை இழந்த உறவினர்களுக்கும் அதே போல இங்கு சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களுக்கும் அவர்கள் ஆறுதல் தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒவ்வொருவரும் தங்கள் கட்சி சார்பில் எப்போதும் துணை நிற்போம் என்கிற ஒரு உறுதிமொழியும் அவர்கள் தற்போது தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். இன்று காலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கரூர் அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்து இங்கு சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அதே போல உயிரிழந்த நபர்களுடைய உறவினர்களுக்கும் அவர் ஆறுதல் தெரிவித்து அதிமுக எப்போதும் துணை நிற்கும் என அவர்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை அளித்திருந்தார். அதன் பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்திப்போது இந்த சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க காரணம் அரசின் அலட்சிய போக்குதான் என்கிற ஒரு குற்றச்சாட்டையை முன்வைத்திருந்தார். குறிப்பாக ஆளும் கட்சியை சேர்ந்த நபர்களுக்கு காவல்துறை முழு பாதுகாப்பு அளிப்பதாகவும் எதிர்க்கட்சிகளை சேர்ந்த நபர்களுக்கு ஒரு பொதுக்கூட்டம் உள்ளிட்டவற்றிற்கு காவல்துறை முழுமையான பாதுகாப்பு வழங்குவது இல்லை எனவும் குற்றச்சாட்டும் அவர் முன்வைத்திருந்தார். அதே போல தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay கடந்த சில நாள்களாகவே அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அப்போது அங்கு கட்சி சார்பில் முன்வைக்கும் போது எவ்வளவு நபர்கள் அவர்கள் வருகை தருவார் என அறிவித்தார்கள். ஆனால் Vijay யின் வருகை போது எவ்வளவு நபர்கள் அங்கு கூடினார்கள் என்கிற அனைத்தும் அரசுக்கு தெரியாமல் கிடையாது. அவன் கடந்த கால நிகழ்வுகளை முன்வைத்து கரூரில் நடைபெற்ற கூட்டத்தில் தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறை மற்றும் அரசு மேற்கொண்டிருந்தால் இந்த சம்பவம் என்பது நடைபெற்றிருக்காது, இவ்வளவு உயிர்களையும் நாம் இழந்திருக்க மாட்டோம் என்கிற ஒரு தகவலையும் அவர் தெரிவித்திருந்தார். எனவே இதற்கு பின்னர் நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் இது போன்ற ஒரு அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் இருப்பதற்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், கட்சி பாகுபாடு ஏதும் இல்லாமல் அரசின் செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்கிற கருத்தையும் அவர் தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அதே போல தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அவரை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோரும் அடுத்தடுத்து தற்போது இந்த கரூர் அரசு மருத்துவமனைக்கு வருகை தந்து இங்கு பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து அவர்கள் ஆறுதல் தெரிவித்த வண்ணமே இருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்களுக்கு அனைத்து கட்சியினரும் தங்கள் ஆதரவு இருக்கும் எனவும் அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தாங்கள் செய்வதற்கு தயார் நிலையில் இருப்பதாகவும் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் தரப்பிலிருந்து தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்பது காவல்துறை உரிய பாதுகாப்பு வசதியை செய்து தரவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே இது தொடர்பான உரிய விசாரணை மேற்கொள்வதற்காக தமிழக அரசு உடனடியாக முன்னாள் நீதிபதியை கொண்டு தனிநபர் ஆணையமும் உருவாக்கியிருக்கிறது. அந்த ஆணையத்தை சேர்ந்த நபர்கள் இன்று நண்பகலில் கரூருக்கு வருகை தந்து இந்த சம்பவம் நிகழ்ந்த பகுதியில் கள ஆய்வு மேற்கொண்டு அதைத் தொடர்ந்து இங்கு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்கள், அந்த கூட்டத்தில் பங்கேற்றக்கூடிய நபர்கள், இதனால் ஏற்பட்ட பாதிப்புக்குள்ளான நபர்கள் என அனைத்து தரப்பினர்களையும் அவர்கள் சந்தித்து அவர்களுடைய வாக்குமூலங்களை பெற்று அதன் பிறகு ஒரு அறிக்கையை தயாரித்து அதை அரசுக்கு தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். இதற்கிடையே இந்த சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர், அதே போல துணை பொதுச் செயலாளர் மற்றும் இங்கிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் உள்ளிட்டோர் மீதும் வழக்கு பதிவு என்பதும் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே இங்கு பரப்புரைக்கு வருகை தந்த Vijay மீது கைது நடவடிக்கை பாயுமா என்கிற ஒரு பேச்சும் என்பது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரவலாகவே பேசப்பட்டு வருகிறது. இதற்கிடையே இந்த சம்பவத்திற்கு யார் மீதும் குற்றம் சொல்லக்கூடாது, ஏதோ ஒரு வகையில் இந்த சம்பவம் நடந்துவிட்டது, இப்போது எந்த வகையில் அரசு இதை கையாள வேண்டும், எதிர்வரும் காலங்களில் இது போன்ற நிகழ்வுகள் இருக்காமல் இருப்பதற்கு எவ்வித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கைகளை பல்வேறு அரசியல் கட்சியினர்களும் முன்வைத்த வண்ணம் இருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து தற்போது நாம் தமிழர் கட்சி தலைவர், அதே போல பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து கரூர் அரசு மருத்துவமனையை நோக்கி படையெடுத்த வண்ணமே இருக்கிறார்கள். இதற்கிடையே இந்த பேரிடரில் சிக்கி உயிரிழந்த நபர்களுடைய உடல்கள் உடனுக்குடன் உடற்கூராய்வு செய்து உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படக்கூடிய நிலையம் ஒரு புறம் இருந்து வருகிறது. இதற்காக கூடுதல் மருத்துவர்களும் வெளி மாவட்டங்களிலிருந்து இங்கே வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்று நள்ளிரவு முதலே உயிரிழந்தவர்களின் உடல்கள் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு வருகிறது. தற்போது வரை பெரும்பாலானவர்களின் உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு விட்டதாகவும் இன்னும் ஓரிரு மணி நேரத்தில் முழுவதுமாக அனைத்து உடல்களும் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் அவர்களுடைய உடல்கள் மருத்துவமனை வளாகத்திலிருந்து அவர்களுடைய சொந்த ஊருக்கு எடுத்து செல்வதற்காக கூடுதல் அமர்வு ஊர்திகள் அனைத்தும் கூட தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களுக்கு முழு தீவிர சிகிச்சை என்பதும் தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருவதாகவும் பெரும்பாலானோருடைய சிகிச்சையில் முன்னேற்றம் அடைந்திருப்பதாகவும் இரண்டு நபர்களினுடைய உடல்நிலை மட்டுமே கவலைக்கிடமாக இருக்கிறது. அவர்களுடைய உயிரையும் காப்பாற்றக்கூடிய நடவடிக்கையில் மருத்துவர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக மருத்துவமனை தரப்பிலிருந்து நமக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சம்பவத்தை பொறுத்தவரை ஒரு புறம் இந்த நிகழ்வு நடந்திருந்தாலும் கூட மற்றொரு புறம் வந்துகிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும் பல்வேறு மூத்த தலைவர்களும் தெரிவிக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், புதிதாக Vijay கட்சியை துவங்கி மக்களை சந்திக்க வந்த போதிலும் கூட இதற்கு முன்னதாக ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் அவர்கள் இருக்கக்கூடிய பொதுக்கூட்டங்கள் எந்த மாதிரியான நடைமுறைகளை செயல்படுத்துகிறார்கள் என்பது உள்ளிட்டவற்றை ஆராய்ந்து அவற்றை பின்பற்றி அவர் தன்னுடைய பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டும் என்கிற கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதே போல மக்களுக்கு எந்த நேரத்தில் தான் பேச வருகிறோம் என்கிற தகவல்களை தெரிவித்திருந்தால் குறிப்பிட்ட நேரத்தில் அவர் அந்த நிகழ்விடத்திற்கு வருவதை அவர் கடைபிடிக்க வேண்டும், இது போன்ற காலதாமதங்களை தவிர்க்க வேண்டும் என்கிற அறிவுரைகளையும் முன்வைத்த வண்ணம் இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த சம்பவத்தை பொறுத்தவரையிலும் கூட கரூரில் அவர் நேற்று பிற்பகலிலிருந்து 3 மணிக்கு முன்னதாக அவர் தனது பரப்புரையை மேற்கொள்ள வருவார் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக காலை முதலே ஏராளமான தொண்டர்களும் ரசிகர்களும் அவரை பார்ப்பதற்காக வருகை தந்திருந்தனர். ஆனால் உரிய நேரத்தில் அவர் வராமல் காலதாமதம் ஏற்பட்டதன் காரணமாக அங்கு குவிந்திருந்த தொண்டர்கள் குடிக்க தண்ணீர் இன்றி உணவு இன்றி இங்கே அவரை பார்க்காமல் செல்லக்கூடாது என்கிற ஒரு பெருத்த ஆவலோடு நீண்ட நேரம் அவர்கள் காத்திருந்ததும் அதன் பிறகு அவர் வரும்போது ஏற்பட்ட அந்த தள்ளுமுள்ளு காரணமாக அந்த கூட்ட நெரிசலில் பலர் சிக்கி அவர்கள் ஒவ்வொருக்கொருவர் தடுக்கி விழுந்து அவர்கள் மீது பலர் ஏறி ஒரு தவிர்க்க முடியாத அந்த ஒரு நிகழ்வு என்பது அங்கு அரங்கேறியிருக்கிறது. எனவே இனி வரும் காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் எதுவும் நடைபெறாமல் இருப்பதற்கு புதிதாக கட்சி துவங்கியிருக்கக்கூடிய Vijayயும் உரிய முறையில் அவருடைய கடந்த கால பிரச்சார பயணங்களை கையில் எடுத்துக்கொண்டு அவற்றில் இருந்து புதிது என்ன தெரிந்து கொண்டு அதை செயல்படுத்த வேண்டும் என்கிற ஒரு அறிவுரைகளையும் தொடர்ந்து அறிவுறுத்த வண்ணம் இருக்கிறார்கள். இந்த நிலையில் தற்போது கரூர் அரசு மருத்துவமனை பொறுத்தவரை ஒரு பரபரப்பு நிறைந்த சூழல் என்பது தற்போது வரை குறையாமல் தான் இருந்து வருகிறது. நேற்றைய தினம் Vijayயின் வருகையை ஒரு திருவிழா கொண்டாட்டம் போல கொண்டாடிய தொண்டர்கள் இன்றைய தினம்.
சுதன், இணைப்பில் இருங்க. தற்போது மேலும் ஒரு அண்மை செய்தியை பார்க்கலாம். கரூரில் Vijay பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தவெக சார்பில் தற்பொழுது நிவாரணம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 20 லட்சம் நிதி உதவி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கரூரில் Vijay பரப்புரையின் போது 39 பொதுமக்கள் உயிரிழந்த நிலையில் தவெக கட்சி சார்பாக 20 லட்சம் நிதி உதவி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று இரவே முதலமைச்சர் சார்பாக 10 லட்சம் ரூபாய் நிதி உதவி அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது தவெக கட்சி சார்பாக 20 லட்சம் ரூபாய் நிதி உதவி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 39 பேர் கரூர் பரப்புரையின் போது உயிரிழந்த நிலையில் தற்பொழுது தவெக கட்சி நிவாரண நிதியை அறிவித்திருக்கிறது. அது தொடர்பான செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தவெக கட்சி சார்பாக நிதி உதவி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 39 பேர் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது தவெக கட்சி சார்பாக 20 லட்சம் ரூபாய் நிதி உதவி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தவெக கட்சி தலைமை இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த விவகாரம் தொடர்பாக நீதிபதியிடம் முறையிட இருப்பதாகவும் இன்று காலை 11:30 மணி அளவில் முறையிட இருப்பதாகவும் கூறப்பட்டது. தற்பொழுது தவெக சார்பில் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு 20 லட்சம் ரூபாய் நிதி உதவி அளிக்க இருப்பதாக Vijay தெரிவித்திருக்கிறார். தவெக தலைவர் Vijay இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு தலா 20 லட்சம் ரூபாய் நிதி உதவி அளிக்க இருப்பதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. நேற்றிரவு சம்பவம் நடந்ததை தொடர்ந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தரப்பில் 10 லட்சம் ரூபாய் நிதி உதவி அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது தவெக கட்சி சார்பாக 20 லட்சம் ரூபாய் நிதி உதவி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உயிரிழந்தோர் 39 பேருக்கும் இந்த நிதி உதவி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களின் குடும்பத்திற்கு இந்த நிதி உதவி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு தவெக சார்பில் தலா 20 லட்சம் ரூபாய் நிதி உதவி தவெக கட்சி தலைமை சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தவெக தலைவர் Vijay இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்றும் Vijay அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். காயமடைந்தவருக்கு 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்றும் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு 20 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என்றும் தவெக தலைவர் Vijay தெரிவித்திருக்கிறார். கரூரில் Vijayயின் பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது 39 பேரின் குடும்பங்களுக்கும் 20 லட்சம் ரூபாய் நிதி உதவியை தவெக தலைவர் Vijay அறிவித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து காயமடைந்து சிகிச்சையில் இருப்பவர்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கியிருக்கிறார். தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது நேற்று கரூரில் Vijayயின் பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக 39 பேர் உயிரிழந்தனர். அதனைத் தொடர்ந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று பார்வையிட்டு நிவாரண உதவி 10 லட்சம் அறிவித்திருந்தார். தற்பொழுது வரை எந்த ஒரு அறிவிப்பும் தவெக சார்பில் வராத இருந்த நிலையில் தற்பொழுது அவர் நிதி உதவி அறிவித்திருக்கிறார். தவெக தலைவர் Vijay 20 லட்சம் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு அறிவித்திருக்கிறார். காயமடைந்தோர் குடும்பத்திற்கு தலா 2 லட்சம் அறிவித்திருக்கிறார். முழு விவரங்கள் என்ன?
சோக சம்பவம் என்பது, துயர சம்பவம் என்பது நடந்திருக்கிறது. இது மற்ற தலைவர்களை காட்டிலும் Vijayக்கு மிகப்பெரிய ஒரு வலியை ஏற்படுத்தியிருப்பதாகத்தான் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் தன்னுடைய பரப்புரைக்காக வந்தவர்கள், தனக்கு நெருக்கமானவர்கள், தன்னுடைய ரசிகர்களை அவர் இழந்திருக்கிறார். மற்ற தலைவர்களை ஒப்பிடும் பொழுது இது அவருக்கு மிகப்பெரிய ஒரு வலியை ஏற்படுத்தியிருப்பதன் காரணமாகத்தான் அவர் சற்று அமைதி காத்ததாகவும் தன்னை தானே ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு நேரம் எடுக்கும் என்பதற்கான அந்த நேரத்தை அவர் எடுத்துக்கொண்டதாகத்தான் தகவல். தற்பொழுது ஒரு முக்கிய அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில், என் நெஞ்சில் குடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். கற்பனைக்கு எட்டாத வகையில் கரூரில் நேற்று நிகழ்ந்ததை நினைத்து இதயமும் மனதும் மிக மிக கனத்து போயிருக்கும் சூழல். நம் உறவுகளை இழந்து தவிக்கும் பெருந்துயர் மிக மனநிலையில் என் மனம் படுகின்ற வேதனையை எப்படி சொல்வதென்று தெரியவில்லை. கண்களும் மனசும் கலங்கி தவிக்கின்றன. நான் சந்தித்த உங்கள் எல்லோருடைய முகங்களும் என் மனதில் வந்து போகின்றன. பாசமும் நேசமும் காட்டும் என் உறவுகளை நினைக்க நினைக்க அது என் இதயத்தை மேலும் மேலும் அந்த இடத்திலிருந்து நழுவ செய்கிறது. என் சொந்தங்களே, நம் உயிரினை உறவுகளை இழந்து தவிக்கும் உங்களுக்கு சொல்லண்ணா வேதனையுடன் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையில் இப்பெரும் சோகத்தை உங்கள் மனதுக்கு நெருக்கமாக நின்று பகிர்ந்து கொள்கிறேன். நமக்கு ஈடு செய்யவே இயலாத இழப்புதான். யார் ஆறுதல் சொன்னாலும் நம் உறவுகளின் இழப்பை தாங்கவே இயலாதுதான். இருந்தும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உறவினை இழந்து தவிக்கும் நம் சொந்தங்களின் குடும்பம் ஒவ்வொன்றுக்கும் தலா 20 லட்சம் ரூபாயும், காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா 2 லட்சம் ரூபாயும் அளிக்க எண்ணுகிறேன். இழப்பிற்கு முன்னால் இது வெறும் பெரும் தொகை என்றுதான். இருந்தும் இந்த நேரத்தில் என்னுடைய உறவுகளான உங்களுடன் மனம் பற்றி நிற்க வேண்டியது உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவனாகிய என் கடமை என்று தெரிவித்திருக்கிறார். அதே போல காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் அனைத்து உறவுகளும் மிக விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப இறைவனை பிரார்த்திக்கிறேன். சிகிச்சையில் இருக்கும் நம் உறவுகள் அனைவரும் அனைத்து உதவிகளையும் நம் தமிழக வெற்றி கழகம் உறுதியாக செய்யும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் அருளால் அனைத்திலும் இருந்து நாம் மீண்டு வர முயற்சிப்போம் என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார்.
ராஜேஷ், தற்போது தவெக கட்சி சார்பில் ஒவ்வொரு அறிவிப்பாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. நள்ளிரவு முதலே தவெக கட்சி சார்பாக எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகவில்லை, நிவாரணம் வெளியாகவில்லை என்று கூறி வந்த நிலையில் தற்பொழுது நிதி உதவியை அவர் அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நீதிபதி எம் தண்டபாணியிடம் அவர் முறையிட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக தவெகவின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் இந்த சம்பவம் தொடர்பாக?
குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே அவர்கள் கிட்டத்தட்ட 5 மாவட்டங்களில் இந்த பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதாவது நாமக்கலாக இருக்கட்டும், நாகை, திருவாரூர், திருச்சி உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் இந்த மாதிரியான அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இதைவிட அதிகமான கூட்டத்தை எதிர்கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இந்த மாதிரியான எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. ஆனால் கரூரில் மட்டும் இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் ஏற்பட என்ன காரணம் என்பது தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கேள்வி எழுப்புகிறார்கள். முறையான போலீஸ் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் என்பது ஏற்பட்டது. அதே நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய ஆதாரங்களை அளிப்பதற்கான முயற்சிகளை தொடர்ச்சியாக சிலர் ஈடுபடலாம் என்று தமிழக வெற்றி கழகத்தினர் சந்தேகிக்கின்றனர். அதன் அடிப்படையில் தான் நீதிபதி முன்பாக அவர்கள் முறையிட திட்டமிட்டிருக்கிறார்கள். முறையிட்டு அங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை உடனடியாக கைப்பற்ற வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் கோரிக்கை வைக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரைக்குமே இதை ஒரு சதியாக பார்க்கிறார்கள். ஏனென்றால் நாம் குறிப்பிட்டு பார்க்க வேண்டும் என்றால் அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களுமே இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். ஏன் கூட்டத்தின் நடுவே ஆம்புலன்ஸ் வந்தது, ஏன் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, ஏன் முறையான பாதுகாப்பு வழங்கப்படவில்லை, இத்தனை பேர் வருவார்கள் என்பது உளவுத்துறைக்கு தெரியாதா என்று பலரும் கேள்வி எழுப்பக்கூடிய அந்த சூழல் என்பது இருக்கிறது. அதே நேரத்தில் செய்தியாளர்கள் இந்த கேள்விகளை முதலமைச்சரிடத்தில் எழுப்பினார்கள். பாதுகாப்பு குறைபாடு இருக்கிறதே என்று அவர்கள் கேள்வி எழுப்பும் பொழுது முதலமைச்சர் அதற்கான பதிலை சொல்லவில்லை என்றால் முதலமைச்சர் அந்த இடத்தில் பதில் அளித்திருக்க வேண்டும் என்பது அனைவரின் கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது என்பதை அவர் பட்டியலிட்டிருக்க வேண்டும் என்பது அனைவருடைய கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் காவல்துறையை கையில் வைத்திருப்பவர் முதலமைச்சர் தான். அந்த முதலமைச்சர் தான் அதற்கான பதிலை அளித்திருக்க வேண்டும் என்பது அனைவருடைய கேள்வியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் தமிழக வெற்றி கழகம் நேரடியாக நீதிபதியை நாடியிருக்கிறார்கள், நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள். அவர்களுடைய எப்பொழுதுமே அவர்கள் கூறக்கூடிய ஒரு விஷயம் என்பது கடைசி நம்பிக்கை நீதிமன்றம் தான். அதனால் ஏனென்றால் பிரச்சாரத்திற்கு அனுமதி வழங்க அனுமதி மறுத்த போது கூட அவர்கள் நீதிமன்றத்தை நாடிதான், நீதிபதியிடம் சென்றுதான் அவர்கள் அந்த அனுமதியை பெற்று வந்தார்கள் என்பது நாம் குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அந்த வகையில் அவர்கள் நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ். தவெக சார்பில் கரூர் பரப்புரையின் போது கூட்ட நெரிசலில் உயிரிழந்த 39 பேரின் குடும்பங்களுக்கும் 20 லட்சம் ரூபாய் நிதி உதவி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பல்வேறு தகவலை நம்முடன் வழங்குவதற்காக செய்தியாளர் சுதன் நேரலையில் இருக்கிறார். சுதன், தொடர்ந்து பல்வேறு சம்பவங்களை அடுத்தடுத்த செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். கரூரில் நடந்த இந்த துயர சம்பவம் நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய இந்த சூழலில் தற்பொழுது தவெக கட்சி சார்பாக ஒரு சில அறிவிப்புகள், அறிக்கைகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. தவெக கட்சி சார்பாக தற்பொழுது உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு நிதி உதவியும் அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தற்பொழுது அவர்கள் இந்த விவகாரம் தொடர்பாக நீதிபதியிடம் முறையிட இருப்பதாகவும், நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த விவகாரத்தை கையில் எடுக்க இருப்பதாகவும் அவர்கள் முறையிட இருப்பதாகவும் ஒரு சில செய்திகளை நாம் பார்த்து வந்தோம். அங்கு மருத்துவமனை சுற்று வட்டார பகுதிகளில் தவெகவினர் நேரில் சென்று பார்க்க அனுமதிக்கப்படுகிறார்களா? அதாவது தொண்டர்கள், நிர்வாகிகள் யாரும் அங்கு தவெகவை சார்ந்தவர்கள் நேரில் சென்று காயமடைந்தோரையும் பாதிக்கப்பட்டவர்களையும் உயிரிழந்தோர் குடும்பங்களையும் நேரில் சென்று பார்க்க அனுமதிக்கப்படுகிறார்களா? அது தொடர்பான தகவலை சொல்லுங்க.
நிச்சயமாக சலோமி, அதாவது நேற்றைய தினம் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் கரூரில் வந்து தவெக தலைவர் Vijay அவர்கள் தனது பரப்புரையை மேற்கொண்டிருந்தார். ஆனால் அவர் குறிப்பிட்ட நேரத்திற்கு வராததன் காரணமாக காலையிலிருந்து வெகு நேரமாக உணவு தண்ணீர் இன்றி ஏராளமான தொண்டர்கள் அங்கு திரண்டிருந்ததன் காரணமாக திடீரென Vijay அந்த பரப்புரை பகுதிக்கு வந்த உடனே ஏராளமான கூட்ட நெரிசல் என்பது ஏற்பட்டு அடுத்தடுத்து பலர் மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டனர். இதன் காரணமாக Vijay அவர்களும் கூட தனது பரப்புரையை ரத்தின சுருக்கமாக முடித்துக்கொண்டு அங்கிருந்து அவர் புறப்பட்டு சென்றார். இதற்கிடையே அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி முதலில் 5 நபர்கள் உயிரிழந்ததாக தகவலானது வெளியானது. அதனைத் தொடர்ந்து சில நிமிடங்களுக்குள்ளாகவே இந்த உயிர் பலி எண்ணிக்கையானது அடுத்தடுத்து உயர்ந்த வண்ணமே இருந்தது. குறிப்பாக Vijay இங்கு கரூரில் இருந்து அவர் திருச்சி விமான நிலையத்திற்கு சென்றபோது அந்த குறிப்பிட்ட பயண நேரத்திற்குள்ளாகவே இந்த உயிர் பலி எண்ணிக்கை என்பது 30ஆக அதிகரித்திருந்தது. ஆனால் அப்போது இது குறித்து Vijay செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் எந்த ஒரு பதிலும் கூறாமல் செய்தியாளர் சந்திப்பை தவிர்த்துவிட்டு அவர் அங்கிருந்து சென்னைக்கு திரும்பினார். ஆனால் இதற்கிடையே இங்கு நடந்த இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உடனடியாக அனைத்து சுகாதாரத்துறை அதிகாரிகளையும் முடுக்கிவிட்டு, அதே போல இங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் அமைச்சர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் சுற்றுவட்டார மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் மக்கள் பிரதிநிதிகளையும் கூட இங்கு கரூர் மருத்துவமனைக்கு அவர்களை அனுப்பி வைத்து இங்கு சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி தர வேண்டும், அவர்களுக்கு அதிநவீன உயர் சிகிச்சைகள் அளித்து அந்த உயிர் பலி எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அறிவுறுத்தினார். இதற்கிடையே ஏற்கனவே உயிரிழந்த நபர்களுக்கு சற்று ஒரு மன ஆறுதலை ஏற்படுத்தும் வகையில் அவர்களுக்கு ஒரு சிறிய இழப்பீடு தொகையாக அவர் வந்து ஒரு உடனடி நடவடிக்கையாக உயிரிழந்த நபர்களுக்கு 10 லட்சமும், அதே போல காயமடைந்து சிகிச்சை பெற்று வரக்கூடிய நபர்களுக்கு தலா 1 லட்சமும் நிவாரணம் வழங்குவதாக அவர் அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து காலை அவரை கரூருக்கு வருகை தருவதாக திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் இங்கு உயிர்பலி எண்ணிக்கை தொடர்ந்து படிப்படியாக அதிகரித்த வண்ணம் இருந்ததால் அவர் நேற்று நள்ளிரவே சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் புறப்பட்டு திருச்சி வந்து